M S K Mindset Knowledge.
Welcome to M S K Life Clinic Foundation. நம்முடைய உடலை மூளை இயக்குகிறது, மூளையை உணர்ச்சி இயக்குகிறது. உணர்ச்சி சார்ந்த முரண்பாடுகள் தான் உடலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி விடுகிறது. ஆனால் அந்த உணர்ச்சியை மாற்றுவதற்கு பதிலாக உடலை மாற்ற முயற்சிக்கிறோம். அது உடல் சார்ந்த பெரு நோய்களை உருவாக்கி விடுகிறது. உதாரணமாக நிறைய பேர்த்துக்கு வந்து அசிடிட்டின்னு இருக்கும். இந்த அசிடிட்டி வந்து சரியாக சாப்பிடாதனால அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, அவர்களுக்கு வாழ்வியல் சார்ந்த அழுத்தங்கள், அது குடும்பம் சார்ந்தது, தொழில் சார்ந்தது, நட்பு சார்ந்தது, சமூகம் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது, கடவுள் பக்தி சார்ந்தது. இந்த அழுத்தங்கள் வந்து மாறுபடும் பொழுது அது உணவு பழக்கத்தை மாற்றி விடுகிறது. அந்த உணவு பழக்கத்தினுடைய மாறுபாடு அவர்களுடைய ஆசிட் என்று சொல்லக்கூடிய அமில நிலையை மாற்றி விடுகிறது. இதுதான் அசிடிட்டி. ஆனால் இந்த வாழ்க்கை முரண்பாடுகளை நாம் எவ்வாறு உளவியல் ரீதியாக சரி செய்வது என்பதை விட்டுவிட்டு அது உடலில் நோயாக கன்வெர்ட் ஆன முன்னாடி, அதாவது ரசாயன மாற்றத்தை உண்டாக்கியவன் அந்த ரசாயன மாற்றத்தை நடுநிலைப்படுத்த இன்னொரு ரசாயனத்தை ஏற்படுத்தி அது உடலில் மிகப்பெரிய நோயை உருவாக்குகிறது. ஆகவே அசிடிட்டி வந்துருச்சுன்னா வாழ்வியல் அழுத்தம் இருக்கிறது என்று பொருள். இந்த வழுத்த அழுத்தம் என்பதை ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள். ஸ்ட்ரெஸ் என்பது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு வகையான காரணங்களால் ஏற்படுகிறது. அவற்றை நிவர்த்தி செய்தால் மட்டுமே அது குறையும். அதுக்கடுத்து ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். இது என்னென்னா, நிறைய வந்து உப்பு சாப்பிட்டா ஹைப்பர் டென்ஷன் வரும், நிறைய வந்து சாப்பாட்டில் வந்து மாறுபாடுகள் இருந்தால் ஹைப்பர் டென்ஷன் வருங்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா, நமக்கு வரக்கூடிய உணர்ச்சிகள், அது கோப உணர்ச்சி, சோக உணர்ச்சி, அல்லது வந்து கிளுகிளுப்பான உணர்ச்சி, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரியாக மேலாண்மை செய்ய முடியாத பொழுது, மேலாண்மை செய்யக்கூடிய உளவியல் ஆலோசனை பெறாத பொழுது அது மிகப்பெரிய டென்ஷனை ஏற்படுத்துகிறது. அதுதான் ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். ஹைப்பர் டென்ஷனுக்கு உளவியல் ரீதியில் என்ன சொல்கிறோம்னா, டீக்ளைனிங் ஆஃப் காக்னிட்டிவ் எபிலிட்டின்னு சொல்கிறோம். அதாவது அறிவு சார்ந்த தன்மையில் குறைபாடு தான் ஹைப்பர் டென்ஷன் உருவாக்குது அப்படிங்கிறது. அதுக்கடுத்தது கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் வந்து என்ன சொல்கிறோம்னா, ஃபேட்டி ஃபுட்டு, கொழுப்பு சார்ந்த உணவுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில் என்னென்னா, ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் வீட்டு வேலையே செய்ய மாட்டாங்க, வேலை செய்வதை விரும்ப மாட்டார்கள், அதிக நேரம் வந்து அமைதியாக இரு இருக்கிறவங்க பேரில் வந்து வீட்டிலேயே இருந்துகிட்ருப்பாங்க. அதாவது எக்ஸசிவ் லேசினஸ் அப்படிங்கிறோம். அதீதமான வேலையிலிருந்து விடுபடுவதற்காக தன்னை ஒரு நிலையில் வைத்துக் கொள்ளுதல் வந்து உடலுடைய கொழுப்புகள் எரிக்கப்படாமல் அது கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆயிரும்.
அதுக்கடுத்து ஆஸ்துமா. இந்த ஆஸ்துமாங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஆக்சிஜன் பத்தாதனால வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் வந்து அதிகமான சோக உணர்ச்சிகள் அதிகமாக இருந்ததுன்னா அது நுரையீரலுடைய நிலைத்தன்மையை கெடுத்துவிடும். அப்போ நிலை நிலைத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு நம்மை அறியாமல் ஏதாவது உணர்ச்சிகள் சோகமாக ஏற்பட்டாலோ அல்லது வாழ்க்கையில் இழப்புகள் ஏற்பட்டாலோ இறந்தாலோ அல்லது யாராவது ஒருத்தர் பிரிந்தாலோ அந்த உணர்ச்சிகள் இருக்கும் பொழுது அதற்கு சரியான உளவியல் ஆலோசனை எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை எவ்வாறு சமநிலைப்படுத்துவது என்ற வழிகாட்டலில் சென்றால் அந்த ஆஸ்துமாவை மன ரீதியான செயல்முறை முதற்கொண்டு நாம் மாற்றி அமைக்க முடியும். அதுக்கடுத்து என்னென்னா டயபெட்டிக். இந்த டயபெட்டிக் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம்னா நிறைய வந்து குளுக்கோஸ் அதிகமாக போனதுனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா உளவியல் ரீதியில் ஒருவர் தன்னை பற்றியே அதிகமாக சிந்திக்கிறார். தன்னுடைய குணாதிசயத்தில் வந்து பிடிவாதமாக இருக்கார். நான் இப்படித்தான் இருப்பேன்னு இருக்கார். அதே மாதிரி அவர்களுடைய அந்த குணத்தை வந்து யாருக்காகவும் மாற்றிக்கொள்வதில்லை. அப்படி மாற்றம் வரும் என்று தெரிந்தாலே இவர்கள் தன்னுடைய நிலையில் இருக்க முடியலையே என்று ஒரு பதட்டத்துக்குள்ளாவார்கள். இந்த குணத்தில் வந்து ரிஜிட்டி என்று சொல்லக்கூடிய விரைப்புத்தன்மையோடு இருக்கிறது, தன்னை பற்றியே மட்டுமே சிந்திக்கிறது தான் அவருடைய பேங்க்ரியாஸுடைய செயல்முறையை கெடுத்து டயபெட்டிக் உருவாக்கி விடுகிறது என்று சொல்கிறார்கள். சில சிலருக்கு சிலருக்கு வந்து நாங்கள் மேற்கூடிய நோய்கள் எல்லாமே பாரம்பரிய ரீதியாக வரும். இப்போ பாரம்பரிய ரீதியாக சில பழக்கம் பழக்கங்களும் நம்மளை அறியாமலே ஒட்டிக்கொள்ளும். அதனால தான் பிஹேவியர் மாடிஃபிகேஷன் தெரப்பின்னு சொல்கிறோம். இதன் மூலமாக நடத்தையை மாற்றி அமைத்து கொண்டால் நோய் வரவே வராது. எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டின்படி அறிவு குறைபாடு தான் நோய். அறிவு என்பது தகவல் அறிவல்ல, நடத்தை அறிவு, புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு, சமூக அறிவு. இந்த அறிவுகள் குறைபாடு ஏற்படும் பொழுது நோயை உருவாக்குகிறது என்று நாங்கள் சொல்கிறோம். அதனால தான் உலகத்திலேயே முதல் முதலாக வாழ்க்கைக்கென்று கிளினிக் ஆரம்பிச்சது எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் தான் என்பதை விழிப்புணர்வாக உங்களுக்கு சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்னி ஸ்டோன். கிட்னி ஸ்டோனுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா கால்சியம் வந்து டெபாசிட் ஆகுதுங்கிறாங்க. உண்மையில் என்னென்னா வெறுப்பு நிலை, சுய வெறுப்பாக இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் மீது வெறுப்பாக இருக்கலாம், சமூகத்தின் மீது வெறுப்பாக இருக்கலாம், தொழில் மீது வெறுப்பாக இருக்கலாம். இந்த வெறுப்பு உணர்ச்சி தான் கிட்னி ஸ்டோனை உருவாக்குது என்பதுதான் ஆய்வு. அதே போல் ஸ்பாண்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இது பார்த்திங்கன்னா செர்விக்கல் டிசார்டர்னு சொல்கிறாங்க. பட் இது எதனால் அப்படி வருதுன்னா அதிகமான கவலை, கவலைங்கிறது நாங்கள் எப்படி பிரிக்கிறோம்னா, ஒருத்தர் எதிர்காலத்தை பற்றி நினச்சாங்கன்னா பயம், இறந்த காலத்தில் வாழ்ந்திருந்தாங்கன்னா கவலை. இழந்தது, இறந்தது அல்லது இப்படியெல்லாம் நாம் ஏமாந்து விட்டோமே என்ற உணர்வு இருந்துச்சுன்னா அதுதான் அந்த செர்விக்கல் டிசார்டர் உருவாக்கி விடுகிறது. இது ஸ்பாண்டிலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே இது போன்ற மனதில் ஏதாவது ஒரு சிந்தனைகள் ஓடி வந்தாலோ அல்லது தொடர்ந்து மனசில் சிந்தனை வந்து நம்ம அறியாமல் ஓடிக்கொண்டிருந்தாலோ அந்த சிந்தனையை நேரடியாக உளவியல் ரீதியாக ஆய்வுக்கு உட்படுத்தி அதை மாற்றி அமைத்தால் இது போன்ற நோயிலிருந்து நாம் வெளிவர முடியும் என்கிறது தான் உளவியல் ஆய்வு. சிலருக்கு தான் பேசும் பொழுது எதிரே உள்ளவர்கள் ஏதாவது மாற்று கருத்தை பேசிவிட்டாலோ அல்லது அவர்களுக்கு பிடிக்காத ஒரு செயல் தன் முன்னாடி நடந்து விட்டாலோ அவர்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வரும். அவங்க பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து ஏதாவது தனக்கு பிடிக்காத ஒரு செயல் நடந்துவிட்டால் உடனே வந்து தொண்டையில் வந்து ஒரு மாதிரி இரிட்டேஷனாக ஒரு இரும்பல் வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனக்கு பிடிக்காத நிகழ்வு நடந்துவிட்டால் உடல் பூரா வந்து அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இப்போ இதெல்லாம் பார்த்து போட்டு நம்ம தொண்டையில் பிரச்சனைன்னு சொல்லிட்டோ அல்லது வந்து நம்முடைய உடல் சார்ந்த உறுப்பில் பிரச்சனைன்னு சொல்லியோ நம்ம பிரச்சனைக்கு வெளிப்பாடாக இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய அறிகுறி வெளிப்படக்கூடிய இடத்துக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்போமே தவிர பிரச்சனையுடைய மூலத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க தெரியாது என்பதை உணர்ந்து கொண்ட எங்களுடைய MSK life clinic foundation இந்த உணர்ச்சி சார்ந்த வேறுபாடுகளுக்கான உளவியல் சிகிச்சை கொடுத்து கொண்டு வருகிறது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தனக்கு விரும்பியவர்கள், தன்னை நேசித்தவர்கள் இறந்தாலோ இழந்தாலோ பிரிந்து சென்றாலோ அவர்கள் அந்த கவலை அதிகமாகும் பொழுது அது பெரும்பாலும் செல் இழப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதாவது அதுதான் கேன்சர்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது மனிதனுக்கு நோய் என்பதே கிடையாது. ஒரு ஒவ்வொரு மனிதனும் புது புது சூழல்களை புது புது வடிவத்தில் வந்து எதிர்நோக்கிறோம். அந்த எதிர்நோக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை வந்து நம்முடைய அறிவுக்கு ஏற்ப அல்லது நம்முடைய கற்பனைக்கு ஏற்ப நம்முடைய திட்டத்துக்கு ஏற்ப அது நடக்காத பொழுது அது நம்மை தாக்குகிறது. இந்த தாக்கத்தை வெளியில் யார்ட்டாவது சொன்னால் இது என்ன பெரிய விஷயம், எல்லாத்துக்கும் இருக்குதான்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு இந்த வேதனை இல்லை. ஆனால் இந்த வேதனை உங்களுக்கு உள்ளே இருக்கும் பொழுது தான் அது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடுகிறது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைகள் வந்து எதுவுமே சொன்னால் கேட்பதில்லை, அவர்கள் எதிர்த்து பேசுகிறார்கள் என்கிற போது அது கால் ரீதியான பிரச்சனையை உருவாக்கி விடுகிறது, முழங்கால் வலியை உருவாக்கி விடுகிறது. அப்போ மனிதனுக்கு உணர்ச்சியினால் வரக்கூடிய நோய்கள் தான் அதிகம். அது பாக்டீரியாவால் வரக்கூடிய நோய்கள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை அது வந்தால் இந்த கொரோனா மாதிரியோ அல்லது வைரஸ் காய்ச்சல் மாதிரியோ வேணால் வரலாமே தவிர, ஆனால் பெரும்பாலும் நம்முடைய சமூக சுற்றுப்புற கலாச்சார சூழ்நிலையினுடைய எதிர்வினைகளும் அவற்றோடு இணைந்து செயல்பட முடியாமல் அவற்றை கையாள தெரியாமல் வரக்கூடியது தான். அதுதான் வந்து உடலில் நோயாக உருமாற்றம் பெறுகிறது என்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம்.
அப்போ இந்த மாதிரி உணர்ச்சியினால் நோய் வந்துருச்சு அல்லது நோயை பற்றிய அச்சம் வந்துருச்சு, அடிக்கடி ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, வெளியில் சொ சோ போகிறப்ப ஒரு பதட்டம் இருக்குது, ஏதாவது ஒரு சப்தத்தை கேட்டால் பிடிக்க மாட்டேங்குது, நமக்கு யாராவது ஃபோன் பண்ணால் அது இரிட்டேஷனாக இருக்குது. ஆனால் நம்ம தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். சில சமயங்களில் வந்து நம்ம எப்போல்லாம் நமக்கு மற்றவர்களுக்கு தேவையோ அவங்ககிட்ட நம்ம தொடர்பு கொண்டுவோம். அவங்க ஏதாவது திருப்பி கூப்பிட்டா நமக்கு அது தாங்க முடியாது, மிகப்பெரிய எதிர்வினை உண்டாக்கும். ஏன்டா இப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி எரிச்சல் வரும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எரிச்சல் வரும். இந்த மாதிரி இருந்துச்சுனாவே இந்த உணர்ச்சி சார்ந்த நோய்கள் உடல் சார்ந்த நோயாக மாறிவிட்டது என்று பொருள். இதை மாற்றுவதற்கு உங்களுக்கு எப்போ இருந்து இந்த விஷயம் தெரியுதோ, எப்போ நீங்கள் இதில் கஷ்டப்படுறீங்களோ அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கும், இந்த பிரச்சனை உருவாகிருக்கும், உங்களுக்கு இப்போ தான் தெரியுது. இதை மாற்றுவது என்பது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியாது. தொடர்ந்து மூன்று மாதங்களிலிருந்து உங்களுடைய தீவிரத்தன்மை, அதனுடைய பாதிப்பு, ஒத்துழைப்பு பொறுத்து அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் தேவைப்படும். அந்த மூன்று ஆண்டுகளும் நீங்கள் சரியான முறையில் எங்களுடைய M S K life clinic foundation emotional clinic மூலமாகவும், மன அழுத்தத்தை கண்டறிந்து மாற்றக்கூடிய ஸ்ட்ரெஸ் கிளினிக் மூலமாகவும் உங்களுடைய ஒவ்வொரு நாள் பிரச்சனைகளையும் ஒவ்வொரு நாள் எதிர்வினைகளையும் நாங்கள் கண்டறிந்து அதை மாற்றுவோம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்க வேண்டும். பல பேர் வந்து இந்த உலகனுடைய நலன் கருதி நாங்கள் என்ன செய்யணும், எங்களுடைய கன்சல்டேஷன் வந்து நேரடி விசிட்டும் உண்டு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் எங்கே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் எங்களோடு ஆன்லைனில் ஃபோன்லைனில் தொடர்பு கொள்ளலாம். பலருக்கு வந்து அடுத்தவங்க கூட பேசுகிறதே பிடிக்காது, தன்னைத்தானே முடக்கிக்குவாங்க. ஆனால் இவர்களுக்கு தேவைன்னா மட்டும் வெளியில் போவாங்க, அடுத்தவர்கள் எதை செய்தாலும் இவர்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தன்னுடைய பணம் வந்து யாருக்கும் போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க. இது வந்து அவர்களை மேல்மேலும் நோயாளியாக ஆக்கி ஆக்கிவிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலையில் குடும்பத்தினரும் இது என்ன இப்படி இருக்குதுங்கிறது கொஞ்ச நாளைக்கு பின்னாடி வெறுப்படைஞ்சிருவாங்க. அதே மாதிரி திருமணமாகி குழந்தைகள் உங்களுக்கு இருந்தால் அந்த குழந்தைகளும் உங்களை பார்த்து இவர் ஒன்று வெறுப்புணர்வு வரும், அல்லது இது மாதிரி தான் அப்பா இருக்கிறாரே அல்லது அம்மா இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இதே நிலையை அவர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு டிஎன்ஏ மாற்றத்தை ஏற்படுத்தி நோய் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே உணர்ச்சி சார்ந்த பழக்கங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எவ்வாறு இருக்கிறதோ அந்த குழந்தைக்கு எது பதிவாகிறதோ அதுதான் பெரியவர்களாகி அது தன்னுடைய குழந்தைக்கும் அந்த பதிவை வெளிப்படுத்தும். ஆனால் அது அவர்களுக்கு தெரியாது. எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் தொடர்ந்து மூன்று வகையான பாரம்பரிய ஜென்ரேஷனை பார்த்துட்டு இருக்குது. அதாவது மூன்று தலைமுறைகள் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்குள் வந்து ஒரு நடத்தை ஒற்றுமை, அதே சமயத்தில் வந்து உணர்ச்சி ஒற்றுமை, வார்த்தையும் கூட ஒற்றுமை இருக்குது. அப்போ ஒரு பாரம்பரியத்திலிருந்து ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு உணர்ச்சிகள், வார்த்தைகள், செயல்கள் கடத்தப்படுகிறது. அதை மாற்றி அமைக்க தான் இந்த உளவியல் சிகிச்சை தேவை. இது குறைஞ்ச அளவு மூன்று மாதங்களிலிருந்து மூன்று வருடம் வரை தேவை. அப்படி இல்லைன்னா அது உடல் சார்ந்த நோய்களை உருவாக்கி இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்னு வர்றதுக்கு காரணமே உணர்ச்சி சார்ந்த நோய்கள் தான் அப்படிங்கிறத வந்து மருத்துவ உலகம் சொல்லிகிட்டு இருக்குது. பலர் வந்து அது எப்படி பேசினா சரியாகுங்கிறாங்க. பேசினா உங்களுக்கு கோபம் வருது, பேசினா உங்களுக்கு அப்செட் ஆகுறீங்க. அப்போ பேசினா ஏன் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது? நீங்கள் பேசுகிறது கிடையாது, உங்களுடைய பேச்சு உங்களுடைய உடலில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது, எந்த பேச்சை வெறுக்கிறீர்கள், எந்த பேச்சை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்பது சைக்கோ லிங்குஸ்டிக் தெரப்பி மூலமாக கண்டறிந்தான் நாங்கள் மாற்றுகிறோம். உங்களுக்கு நாங்கள் அட்வைஸோ ஆலோசனையோ கவுன்சிலிங்கோ கொடுக்கறது கிடையாது. கவுன்சிலிங்கிறது அந்த காலத்து டெக்னாலஜி. அதாவது உங்களை ஆற்றுப்படுத்துதல்ங்கிற பேரில் வந்து கவலைப்படாதீன்னு சொல்கிறது. ஆனால் உங்களுக்கு எது கவலையை உருவாக்கியதோ அது கண்டறிந்து மாற்ற முடியும். உதாரணத்துக்கு ஒரு கடன்காரர் வர்றாரு, கடன் பிரச்சனையாக இருக்குன்னா கவலைப்படாதீங்கன்னா நிற்கி அது பிரச்சனை தீராது. அந்த கடனை அடைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அதை கண்டறிந்து சொல்வதை போல தான் இதுவும் உங்களுடைய மன அழுத்தத்துக்கான, வாழ்வியல் அழுத்தத்துக்கான, உணர்ச்சி மேம்பாட்டுக்கான, உணர்ச்சி பாதிப்புக்கான வழிகளையும் அதனுடைய பாதிப்பையும் கண்டறிந்து மாற்றக்கூடியதான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய எமோஷனல் கிளினிக். ஆக இது போன்ற உணர்ச்சிகளை கண்டறிந்து மாற்றுவதற்கு தான் எங்களுடைய M S K life clinic foundation emotional clinic என்பதை உருவாக்கியுள்ளது. இதில் உணர்ச்சி சார்ந்த நடத்தைகள், உணர்ச்சி சார்ந்த குறைபாடுகள், உணர்ச்சியினால் வரக்கூடிய நோய்களை கண்டறிந்து பகுப்பாய்வு செய்து மாற்றுவதற்கு தான் எங்களுடைய M S K life clinic foundation emotional clinic என்பதை உருவாக்கியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். M S K life clinic foundation.